Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் சுட சுட சாதம், மட்டன் குழம்பு. இந்த மட்டன் குழம்போட ரெசிபி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா காரசாரமான மட்டன் குழம்பு. இதோடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயுமே கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டன் வறுவல். மட்டன் வறுவல் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வந்து அரை கிலோ மட்டன்லேயே தான் செஞ்சேன். இது வந்து சும்மா இந்த எலும்பு தோல் இதெல்லாமே போட்டு அந்த குழம்பு வச்சுட்டு அந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணேன். இது அதுலேயே கொஞ்சம் மட்டன் எடுத்து இது வந்து என்ன சொல்கிறது, இதுக்கு பேர் வந்து புதுசாக நான் வச்சுருக்கிறது சில்லி கொத்துக்கறி. ஆக்சுவலி இது வந்து தோசை கல்லில் போட்டு எடுக்கணும். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், பட் நல்லாவே வரல. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் இதை வந்து யூடியூப்பில் வீடியோவை எடுத்து போடலை. நான் இன்னொரு வாட்டி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதோட ரெசிபி சொல்கிறேன். Thank you.